வணக்கம். மகர ராசிக்கு டிசம்பர் மாதம் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நாம் மேலோங்கி வரலாம்? முருகப்பெருமானை ஒருவர் மட்டுமே, அந்த அன்னை அம்பிகை என்று சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமானை வணங்குறதும், எதை எதை செய்யலாம் செய்யக்கூடாது இதெல்லாம் செய்யுங்க. முருகப்பெருமானையும் அம்பிகையருடைய வழிபாடை எடுத்துக்கொள்வதும் இந்த நேரத்தில் நன்மையை தரும். எல்லாத்தையும் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய காலமாக மாற்றிரும். முதல்ல முயற்சி ஸ்தானத்தில் என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு தடையாக நின்றதோ அதில் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிங்க. நாம் என்ன செஞ்சிட்டோம், தவறாக போயிடுச்சு, எதுக்காக நம்ம தவறுலாம் நிற்குது, எதுக்காக நம்மளுக்கு பஞ்சாயத்து வந்துட்டுருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் அவ்வாறு நடக்குது, இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கங்க. அதுவே போதுமானது. இதில் பொறுமை நிதானத்தில் கடைபிடிங்க. செலவீனங்களாக இருந்தாலும் அது உபயோக செலவீனங்களாக பயன்படுத்தணும். அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க ஐயா. வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கிறது. வீடு விற்கலை கொள்ளலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த முறை சேல்ஸ், இடம் விற்கலை கொள்ளவங்களாம் இந்த முறை சேல்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். கவலையே படாதீங்க சுவாமி. கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு என்னென்ன வழி இதோ அதெல்லாம் மேற்கொள்வீங்க. இதெல்லாம் முடிச்சு செய்யுங்க. இந்த மாதம் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். என்ன லிஸ்ட் எடுங்க முதல்ல, நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ நம்மளுக்கு வர வேண்டியது இருக்குது, இதெல்லாம் நாம் லிஸ்ட் எடுங்க. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.